எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஃப்ராக் தான். ஃப்ராக் சாரியில் வந்து ஃப்ராக்கு, சாரியில் ஃப்ராக் கொடுத்துருக்காங்க எனக்கு தைக்கிறதுக்கு. அளவு ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டாங்க. அந்த அளவு வச்சு தான் இப்போ நான் கட்டிங் போட போகிறேன். லைனிங்கும் ஃப்ரெஷ் பீஸும் எப்படி கட் பண்ண போகிறேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து நம்ம லைனிங் எவ்வளோ தேவை எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் புரியும், விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதனால தான் சொன்னேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து மொத்தம் 3 மீட்டர் தேவைப்படும். நான் மார்க் போட்டு வச்சுருக்கேன் இதுக்கு லைனிங் டேபிளில். லைனிங் வந்து நான் 3 மீட்ரு எடுக்கிறேன். இதுக்கு 1 மீட்ரு மார்க் பண்ணி நான் 3ஆக கட் பண்ணிக்க வேண்டியதுதான். 3 எடுத்துக்கணும். 3 மீட்ரு எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த 3 மீட்ரு கட் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து உடம்புக்கு எவ்வளவோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். உடம்புக்கு தேவை அப்புறம் நம்ம கட் பண்ணிட்டு அப்புறம் மார்க் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ தேவையோ அதை கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பாவாடைக்கு எவ்வளோ வேணுமோ அதையும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இது ஃப்ராக்கில் பாடி கீழே வந்து பாவாடைமே தைக்க போகிறதுக்கு வந்து பாவாடைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம சாரிலேருந்து எடுத்து வச்சுப்போம். இப்போ லைனிங் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு மீதி லைனிங் கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். இப்போ வந்து பாடிக்கு வந்து உயரம் கேட்டிருக்கான். உயரம் அகலம் எடுக்க போகிறோம். நம்ம எப்பவுமே வந்து கரை பக்கம் வந்து அந்த பக்கம் இருக்கணும், நம்ம பக்கம் வந்து மடிப்பு சைடு இருக்கணும். ஏன்னா இது நாலாக கட் பண்ணி போட போகிறோம். உயரம் அகலம் வந்து நம்ம ஃப்ராக்லேருந்து எடுத்துக்கிட்டோம். உயரமும் அகலமும் எவ்வளோ தேவையோ, உயரம் வந்து 15.5 வந்துச்சு. அகலம் வந்து நான் 40 வச்சுருக்கேன். அவங்களுக்கு 36 இருக்குது. எக்ஸ்ட்ரா நான் 2 இன்ச்சு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். உயரம் எடுத்தாச்சு இல்லையா, உயரம் வந்து எக்ஸஸாக இருந்தால் கூட பரவாயில்லக்கான்னாங்க. அதனால நான் எக்ஸஸ் வச்சுருக்கேன். இப்போ உயரம் வந்து 5.5 15.5 இருக்குது. 15 16 இருந்தால் கூட பரவாயில்லன்னாங்க மார்க்கு. இப்போ வந்து அகலம் எவ்வளோ இருக்கோ அது இன்ச்சு 6 இன்ச்சு நம்ம கூட்டிக்கணும். ஏன்னா தையல் லூஸாக தான் இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நான் 6 இன்ச்சு கூட்டியிருக்கேன். ஏன்னா தண்ணியில் போட்டால் கொஞ்சம் சிங்க் ஆகும் லைனிங்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கொஞ்சம் எக்ஸஸ் இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸஸ் வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் லூஸாக வேணும் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உயரமும் அகலமும் எடுத்தாச்சு. அகலத்தை நேராக நம்ம கோடு போட்டுக்குவோம். கோடு போடணும்னா கூட பரவாயில்ல, நம்ம கோடு போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்கோசரம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உயரம் அகலம் எடுத்து முடிச்சிட்டேன் இல்லையா. இப்போ வந்து நான் உங்களுக்கு துணியிலையும் எப்படி உயரம் அகலம் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உயரம் அகலம் டேப்பில் எடுத்துட்டோம் இல்லையா, அதே தான் நம்ம ஃப்ராக்கை வந்து நீங்கள் சப்போஸ் உயரம் டேப் எடுக்காமல் நம்ம போடுறோம் அப்படின்னா ஃப்ராக்கை வந்து நம்ம ரெண்டாக மடிச்சுக்கணும். ரெண்டாக மடித்து பாடியை மட்டும் பாடியை அப்படியே மடிச்சுட்டு துணியை நாலாக மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, கரை அந்த பக்கம் இருக்கணும், மடிப்பு நம்ம சைடு இருக்கணும். எப்பவுமே அதுதான். ப்ளவுஸ் போட்டாலும் சுடிதார் போட்டாலும் எது போட்டாலும் பாடி வந்து மடிப்பில் இருக்கணும். இந்த பக்கம் எப்பவுமே நம்ம பக்கம் வந்து எப்பவுமே மடிப்பு இருக்கணும். ட்ரெஸ்ஸு அந்த பக்கம் தான் வந்து ஓப்பன் சைடு இருக்கணும்.
கழுத்து பக்கம் எப்போவுமே வந்து மடிப்பு சைடு தான் இருக்கணும். நம்ம நாலாக மடித்து போகிறதுனா 4 பீஸ் இருக்கணும் எப்பவுமே. இப்போ பாருங்கள், உயரம் அகலமும் இதுலேயே செக் உங்களுக்கு அப்படி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கையை எடுத்துட்டோம், ஷோல்ட்ரு. ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு நம்ம டேப் எடுத்து அளந்துட்டு இருக்கணும் தேவை கிடையாது. உயரமும் இதுவும் நம்ம கரெக்டாக இருக்கான்னு திரும்ப செக் பண்ணிக்கலாம். கழுத்து பாருங்கள், அப்படியே கழுத்து எடுத்துக்கணும். பின் கழுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குல்ல, அதை அப்படியே நம்ம மார்க் போட்டுக்கணும். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அளவு அந்த அளவு இருக்கோ அதை அப்படியே வந்து பேக்கில் வந்து நம்ம மார்க் போட்டுக்கணும். பின் கழுத்துக்கு. ஃப்ரண்ட் கழுத்துக்கு ரெண்டாம் மடிச்சு ஃபர்ஸ்ட்ல இருக்கு இல்லையா, நம்ம எப்பவுமே ஆள்காட்டி வரல வந்து கரெக்டாக அந்த ரவுண்டு கட்டுறப்போ ஆள்காட்டி வரல வந்து நம்ம வளையணும். வளைஞ்சாதான் அது நமக்கு இந்த ரவுண்டு கரெக்டாக வரும் முன் கழுத்துக்கு எப்பவுமே. திருப்பியும் உங்களுக்கு டேப்பில் எப்படி எடுக்கணும் எல்லாம் சொல்கிறேன் பாருங்க. இப்படி தான் டேப்லேயும் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். நம்ம இதில் எடுக்கிறதாலும் அளவு ட்ரெஸ் வச்சுருந்தாலும் நம்ம அளவு எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது புரியுதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் சொல்லித்தரது. இப்போ நம்ம கை ரவுண்டுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுட்டு மார்க் போட்டுக்கிறோம். கழுத்துக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் ஸ்கேல் இருந்தால் கூட ஸ்கேல் வச்சு மார்க் போட்டுக்கலாம் புதுசாக கற்றுக்கிறவங்க. முன்னாடி வந்து நெக்லஸ் கழுத்து வைக்க போகிறோம். இது கை ரவுண்டுக்கு வந்து நான் மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான். டேப்பில் வந்து திருப்பி நம்ம அளந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு திருப்பி செக் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இது கை அளவு முடிஞ்சிச்சு. ஆமுல் எவ்வளோ இருக்குன்னு நம்ம கரெக்டாக செக் பண்ணிக்கிறோம். இது வந்து நான் ஸ்ட்ரெயிட் கட் பண்ணிவிடுவேன், சைடில் மார்க் போட்டிருக்கிறது நான். இது பேக் அளவு வந்து நான் மார்க் போட்டுக்கிறேன். இதை எனக்கு கட் பண்ணும்போது நான் பேக் கட் பண்ணுவேன். கழுத்து வந்து அவங்க அளவு ட்ரெஸ்ஸோட ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே ஏற்றி கேட்டிருக்காங்க. அதனால நான் வந்து கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிக்கிறேன். இந்த எக்ஸஸாக இருக்கு இல்லையா, அதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நான் 15 தான் அளவு எடுத்தேன். கொஞ்சம் ஹாஃப் இன்ச்சு எக்ஸஸ், தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸஸ், அவ்வளோதான். இப்போ இது ஆமல் முதல்ல கட் பண்ணிக்கிறோம். ஆமல்னா கை ரவுண்டு பாடியில் கட் பண்ணிவிட்டு சைடு கட் பண்ணிக்கோங்க. ஷோல்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக்கு பார்த்து கட் பண்ணணும். நம்ம பேக் நெக்கும் அதை அப்படியே வச்சு கட் பண்ணிக்கலாம். தனித்தனியாக எடுத்து கூட மார்க் போட்டு கட் பண்ணலாம். நான் எப்பவுமே பக்கத்துலேயே மார்க் போட்டு கட் பண்ணிடுவேன். ஸ்ட்ரெயிட்டாக மார்க் போட்டு ரவுண்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்கேலில் கூட மார்க் போட்டுக்கலாம். நான் எப்பயே மார்க் பண்ணி பழகிட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்கேல் கூட போட்டுக்கலாம், ரவுண்டு சரியாக வரல அப்படின்னா.
சாரியில் ஃப்ராக்கு வந்து அழகாக தான் வந்திருக்கு. தச்சு முடிச்சுட்டு நான் ஃபினிஷிங் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கஸ்டமர் போட்டும் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். நான் அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட கொடுத்த பிறகு ஒரு வீடியோ போடுறேன், எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறமா நீங்கள் வீடியோ பாருங்கள். இப்போ கை கட் பண்ண பிறகு ஆமுல் வந்து ஆழம் எடுத்துடுறோம். ஆழம் கொஞ்சம் கட் பண்ணால் தான் நம்ம கையாண்டை வந்து இறங்கி நல்லா பதிஞ்சு வரும். அதுக்கு தான் நம்ம ஆழம் கட் பண்ணுறது. அவ்வளோதான். இது பாடி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாவாடைக்கு வந்து இதில் இருக்க மீதி துணியும் அப்புறம் மீதி இருக்க துணி கைக்கும் லைனிங் நம்ம போட்டாகணும். நான் இதுவே துணி கம்மியாக தான் இருக்கும் போல். ஆனால் அவங்களுக்கு பாவாடைக்கெல்லாம் உள்ள நம்ம லைனிங் வைக்கிறது மீதி எவ்வளோ மீதுன்னு பார்த்துட்டு தான் பண்ணணும். ஆனால் மினிமம் 3 மீட்ரு கம்பல்சரி தேவைப்படும். நம்ம லைனிங்கு ஃப்ராக்லாம் தைச்சோம்னா கொஞ்சம் நிறைய ஃப்ளீட் வேணுன்றவங்களுக்கு வந்து 4 மீட்ரு கூட தேவைப்படும். நீங்கள் பார்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. யார் யாருக்கு எப்படின்னு தெரியல, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து லைனிங் வாங்கிக்கோங்க. இப்போ மீதி இருக்க லைனிங் வந்து நான் திருப்பி கை கட் பண்ணுறதுக்கு வந்து லைனிங் எடுக்கிறேன். அளவு ட்ரெஸ் வச்சு நம்ம அப்படியே வந்து கையை வந்து நம்ம மார்க் போட்டுக்கலாம். நம்ம கையெல்லாம் என்னடா இவ அளவே சொல்லாமல் அப்படியே எடுக்கிறா அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம போட்டு போட்டு நமக்கு வந்து நம்ம ஓரளவுக்கு கை இவ்வளோ தான் இருக்குன்னு கொஞ்சம் அளவுக்கு நமக்கு தெரிஞ்சிடும். இல்லைன்னா நம்ம அளவும் எடுத்துக்கலாம். எவ்வளோ இருக்குது, அகலம் எவ்வளோ, கையோட அகலம் எவ்வளோ, உயரம் எவ்வளோ, கரெக்டாக நம்ம வந்து அதோட சுவிட்சு மார்க் போட்டுக்கணும். மினிமம் எல்லாருக்கும் சுற்றளவு வந்து 12, 14 குண்டா இருக்கவங்களுக்குலாம் அது மாதிரி இருக்கும். நார்மல் சைஸ் இருக்கவங்களுக்குலாம் வந்து கை சுற்றளவு 12, 16, 14 அது மாதிரி இருக்கும். கொஞ்சம் குண்டா இருக்கவங்களுக்கு. ரொம்ப ஒல்லியாக இருக்காங்கன்னா ஒரு 10 இன்ச்சு தான் வரும். பாருங்கள், அளவு ட்ராக் வச்சு நான் கை போட்டேன் பாருங்கள். 1 இன்ச்சு மடிப்புக்கு கீழே விட்டுடணும். மேலே தையலுக்கு 1 இன்ச்சு, சைடு ஆமுலுக்கு இது போட்டாச்சு. பெண்டு வந்து நம்ம எஸ் மாதிரி அழகாக போட்டோன்னா உங்களுக்கு அவ்வளோதான் கை வந்து இது வந்துச்சு. அந்த வளைவு தான் நம்மளுக்கு மெயினு. புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு வளைவு கரெக்டாக வந்துச்சுன்னா கை அழகாக உட்காந்துரும் தைக்கும்போது. அவ்வளோதான், கை கட் பண்ணியாச்சு. வீடியோ எடுக்க தான் டைமே பத்த மாட்டுது. நான் யூடியூப் ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் வந்து நிறைய டைமே பத்தலை. கடை வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப, ஆனால் நம்ம வந்து நம்ம மெனக்கெட வேண்டியதாக இருக்குது.
எல்லாமே வீடியோ எடுத்து போடணுன்னா நிறைய எடுத்து போடலாம் போல். இப்போ இது கை பார்த்தீங்கன்னா நான் ஆழம் கட் பண்ணிட்டேன். ஒரு ஹாஃப் இன்ச்சு எடுத்து கட் பண்ணிக்கணும் நம்மளுக்கு. கை கட் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதான். கை கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பாவாடைக்கு தான் மீதி இருக்க துணியை எடுத்து வைக்கணும். மீதி துணியை எடுத்து வச்சுட்டேன் நான். இப்போ வந்து சேரீயில் வந்து இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ் பீஸ் கட் பண்ண போகிறோம் லைனிங் போட்டு. இப்போ வந்து இது வந்து ஃபுல்லாக பூவாக இருக்குது, பாதி பூவு பாதி பிளைனாக இருக்குது. நான் பாடிக்கு வந்து பிளைன் தான் வைக்க போகிறேன். கீழே வந்து பாவாடைக்கு வந்து பூ வைக்க போகிறேன். இப்போ இதை வந்து பாடி கெட்ட பக்கம் மார்க் போட்டாச்சு, கெட்ட பக்கம் எதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கும் அப்படிதான் நம்ம நாலாக மடித்து போட்டுக்கணும். எப்பவுமே கரை பக்கம் அந்த பக்கம் இருக்கணும், நம்ம பக்கம் வந்து மடிப்பு சைடு இருக்கணும். நாலாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எதுக்கு கட் பண்ணாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, 4 பீஸ் இருக்கணும். பேக்கு ஃப்ரண்ட்டு, ப்ளவுஸுக்காக இருந்தாலும் சுடிதாருக்கு இருந்தாலும் தனித்தனியாக கட் பண்ணுறது அது வேறு, சேர்த்து கட் பண்ணுறப்போ 4 பீஸ் இருக்கணும். பேக்கும் ஃப்ரண்ட்டும் நம்ம ஒன்றா கட் பண்ணுறதுக்கு. சில பேர் வந்து பேக் கட் பண்ணிட்டு அப்புறம் ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே நாலாக மடித்து போட்டு தான் பேக்கும் ஃப்ரண்ட்டும் தான் கட் பண்ணுவேன். நம்ம எப்படி கற்றுக்கிட்டோமோ அந்த வழி தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. சில பேர் எப்படி அவங்க பேக் போட்டு சில பேர் கட் பண்ணுவாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா லைனிங் போட்டு நான் அப்படியே நாலாக மடிச்சது இருக்கு இல்லையா, அப்படியே நம்ம கட் பண்ணிப்போம். எக்ஸஸாக தான் கட் பண்ணணும் எப்பவுமே. லைனிங்கை போட்டு கட் பண்ணிட்டு ஃப்ரெஷ் பீஸு 4 பீஸ் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். அவ்வளோதான், இது பேக்கும் ஃப்ரண்ட்டும் முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கையும் கட் பண்ண போகிறோம். கை வந்து நான் முந்தியில் தான் இடத்துல கொஞ்சம் எடுக்க போகிறேன். இது எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி வச்சிடுறேன், நாட்டு வைக்கிறதுக்கு வேணும். அப்புறம் முன்னாடி டிசைன் பண்ணுறதுக்கும் நம்ம பார்டரில் தான் பண்ண போகிறேன். பார்டரில் வைக்கலனாலும் டிசைனில் வச்சுக்கலாம். தைக்கும் போது தான் பார்க்கணும் என்ன டிசைன் வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு. நான் ஒன்றும் இதை முடிவு பண்ணல என்ன டிசைன் வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு. கழுத்து மட்டும் நெக்லஸ் கழுத்து வெட்டிட்டேன். பாவாடையில் எவ்வளோ தேவையோ அதை நான் மீதி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 மீட்ரு கண்டிப்பாக நம்ம எடுத்து வச்சுக்கணும் பாவாடைக்கு. அப்போ தான் வந்து சுருக்கம் நிறைய வரும், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. புடவையில் மீதி சுருக்கம் 3 மீட்டருக்கு அப்புறம் எவ்வளோ இருக்கோ அதுதான் நம்ம வந்து என்ன டிசைன் பண்ணலாம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ 3 மீட்ரு கட் பண்ணி எடுத்துக்காச்சு. மீதி இருக்கிறதுல தான் நான் அதுக்கப்புறமா வந்து நான் கை போடணும்.
சாரி அவ்வளோதான். இது நான் கட் பண்ணி 3 மீட்டர் எடுத்துக்கிட்டேன். இப்போ கை பார்த்தீங்கன்னா நான் அது முந்தியில் இருக்கு இல்லையா, அதை தான் திருப்பி நான் வந்து கைக்கு நான் போட போகிறேன். ஏன்னா அந்த பக்கம் பார்டர் போட்டால் பார்டர் பெருசாக வருது, அது நல்லா இருக்காது. அதனால தான் நான் வந்து முந்தி இந்த பக்கம் போட்டுட்டு இப்படிக்கா எடுக்கிறேன். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக பூ பூவாக இருக்குது இல்லை, முந்தியில் இருக்கிற பூவுக்கு தான் நான் கைக்கு டிசைனாக பண்ண போகிறேன். நார்மல் கை தான், பஃப் கையெல்லாம் எதுவும் கிடையாது. நார்மல் கை கட் பண்ணிவிட்டு லைனிங்கை போட்டு சென்டரும் அர்க்காத் பண்ணிக்கணும். எப்பவுமே நாலாக மடிச்சு போட்டு கூட கட் பண்ணலாம், இல்லைன்னா இப்படி ரெண்டாக மடிச்சு போட்டு ஸ்லீவை வந்து நம்ம பெருசாக்கி போட்டு வச்சுக்கலாம். இந்த துணி எக்ஸஸாக இருக்குது, நம்ம துணி தேவைப்படும், அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். எப்போவுமே துணியெல்லாம் வேஸ்ட்டாக கீழே போட்டக்கூடாது. முடிக்கிற வரைக்கும் மீதி இருக்க துணியை தான் வந்து நான் வந்து பாவாடைக்கு வைக்க போகிறேன். இது டவுர் நிறைய கேட்டாங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸை தான் போடணும். கஸ்டமர்கிட்ட பேசிட்டு தான் நான் முடிவு பண்ணணும் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. தச்ச ஃபினிஷிங் நல்லா வந்திருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது 3 மீட்ரு பாவாடையும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். தச்சுட்டு வீடியோ போட்டேன், டிஸ்பிளேலையும் மாட்டி வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.